மருத்துவராக இருந்தாலும் சரி, ஐஏஎஸ் அதிகாரியாக இருந்தாலும் சரி, மக்களுக்கான பணியாகவே இருக்கும் என UPSC தேர்வில் 80வது இடம் பிடித்த தமிழக கூடுதல் தலைமை செயலாளர் ராதாகிருஷ்ணனின் மகன் மருத்துவர் அரவிந்த் ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். அவருடன் நமது செய்தியாளர் முத்துக்குமார் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
UPSC தேர்வு முடிவுகள் வெளியாகியிருக்கிறது. இந்த நிலையில் தமிழக அரசின் கூடுதல் தலைமைச் செயலாளர் ராதாகிருஷ்ணன் அவர்களின் மகன் 80வது இடம் இந்திய அளவில் பிடித்திருக்கிறார். அவர் தற்போது நம்மிடம் இருக்கிறார். அவரிடம் ஒரு சில கேள்விகளை முன்வைக்கலாம். அரவிந்த், வணக்கம். முதற்கண் வாழ்த்துக்கள். எப்படி இருக்கு இந்த தருணம்? இந்த 80வது இடம் பிடித்திருக்கீங்க, வெற்றி பெற்றிருக்கீங்க, எப்படி இருக்கு தருணம்?
டெஃபினட்டாகவே ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. இந்த மொமெண்ட் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா இது வந்து ஆல்மோஸ்ட் எக்ஸாமோட அப்ளிகேஷன்லேருந்து ரிசல்ட் வரைக்கும் ஆல்மோஸ்ட் ஒரு 1 இயர்க்கு மேலே டைம் எடுக்கும். ஸோ நம்மளுக்கு ஒவ்வொரு ஸ்டேஜ்லையுமே டவுட் இருக்கும்போது இது ரிசல்ட் வந்து ரொம்ப ஹாப்பி. இதே நேரத்தில் நான் வந்து குவாலிஃபை ஆன எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்குமே நான் வந்து எல்லா ஆஸ்பிரன்ஸுக்குமே நான் வந்து கங்க்ராச்சுலேஷன் சொல்ல விரும்புகிறேன். அதே நேரம் சில டைம் சில பேர்லாம் குவாலிஃபை ஆகாமல் இருக்கலாம். That is preliminary ஸ்டேஜாக இருக்கட்டும், மெயின்ஸ் இருக்கட்டும், இல்லை இன்டர்வியூ ஸ்டேஜ்க்கு அப்புறமும் குவாலிஃபை ஆகாமல் இருக்கலாம். அவங்க வந்து இதை ஃபீல் பண்ணாமல் நம்ம என்ன விடாமுயற்சியாக இன்னொரு தரம் அட்டம் பண்ணுறது பெஸ்ட்டாக இருக்குங்கிறது என்னோடய விஷுங்க.
ஓகே, நீங்கள் எப்படி இந்த பாதையை கடந்து வந்தீங்க? அதே போல் ஒரு பக்கம் மருத்துவர், இன்னொரு பக்கம் ஐஏஎஸ் அதிகாரிங்க, எது உங்களுக்கு பிடிச்சிருக்கு?
ஆமாங்க, நான் வந்து என்னோடய அண்டர் கிராஜுவேஷன் MBBS வந்து ராமச்சந்திரா மருத்துவமனையிலேருந்து பண்ணேன். அண்ட் இப்போ கரண்ட்டாக ஒரு final year post graduation in general medicine Chettinad மருத்துவமனையிலேருந்து பண்ணிகிட்ருக்கேன். இதே நேரத்தில் நான் வந்து UPSC எக்ஸாமுக்குமே சைட் பை சைடு படிச்சுட்டு இருந்தேன். இதில் ரொம்பவே ஒரு இம்பார்ட்டண்ட் இது என்னென்னா, என்னோடய ஆப்ஷனல் சப்ஜெக்ட்டுங்கிற மெடிக்கல் சயின்ஸுங்கும் போது நான் எனக்கு வந்து ஒரு எக்ஸ்ட்ரா சப்ஜெக்டாக இல்லாமல் நான் படிக்கிறதே வந்து இந்த ஒரு எக்ஸாமுக்கும் நான் எழுதுகிற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருந்துச்சு. அதே நேரத்தில் நம்ம வந்து UPSC எக்ஸாமுங்கிறது வந்து நம்ம ரியல் லைஃப்பில் பார்க்குறத நிறைய நம்ம எழுதலாம் அந்த பேப்பரில். ஸோ நம்ம நார்மலாக நம்ம பேஷண்ட்ஸோட நான் இன்ட்ராக்ட் பண்ணுறதோ இல்லை நான் வந்து ட்ராவல் பண்ணுற ரூட்டில் நான் பார்க்குற விஷயங்களை நிறைய இது நான் வந்து பேப்பரில் எழுதினேங்க.
ராதாகிருஷ்ணன் சாரை பொறுத்த வரைக்குமே தமிழகத்தில் ஒரு பரிச்சயமான ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, பல துறைகளில் சாதனைகள்லாம் புரிந்திருக்காரு, கடுமையான பணிகள் ஆற்றிருக்காரு. எதிர்காலத்தில் உங்களோட பணி எப்படி இருக்கும்?
இப்போது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்ங்க என்னென்னா, சர்வீஸ் அலோகேஷன் லிஸ்ட்னு ஒரு தனியாக ஒரு லிஸ்ட் வரும் 1.5 மாதம் கழிச்சு. இருந்தாலும் நம்ம எந்த சர்வீஸில் இருக்கோம், 3 டைப் ஆஃப் இருக்குங்க. ஆல் இண்டியா இருக்குது, குரூப் ஏ குரூப் பி இருக்குது. எந்த சர்வீஸாக இருந்தாலுமே வந்து எந்த ஆஸ்பிரண்ட் எந்த சர்வீஸ் கிடைக்குதோ நம்ம ஒரு சர்வீஸ் ஓரியன்டாக இருக்கணும். அதே நேரத்தில் நம்ம ஒரு டிரான்ஸ்லேஷனல் சேஞ்ச், நம்மளால் மக்களுக்கு என்ன ஒரு சேஞ்ச் கொண்டு வர முடியுங்கிறத யோசிச்சுக்கிட்டே இருக்கணும். நம்ம வந்தோம் ஒரு ஒர்க் பண்ணோம் போனோம்னு இல்லாமல் இதனால மக்களுக்கு என்ன சேஞ்ச் இருக்குங்கிறத யோசிச்சா பெட்டராக இருக்குங்கிறது நான் ஒரு மருத்துவராக இருந்து நான் வந்து ஃபீல் பண்ணியிருக்கேன். அதை டெஃபினட்டாக நான் வந்து சர்வீசஸில் கொண்டு வரேன்.
நிச்சயமாக விடாமுயற்சியுடன் படித்தால் நிச்சயமாக யாராக இருந்தாலும் எந்த துறையிலும் சாதிக்கலாம். அதற்கு எடுத்துக்காட்டாக தான் அரவிந்த் ராதாகிருஷ்ணன், அதாவது டாக்டர் அரவிந்த் ராதாகிருஷ்ணன் எதிர்காலத்தில் இன்னும் பல சாதனைகளை புரிவேன் என்றும் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். அதே நேரத்தில் மக்களுக்கு பல சேவைகளையும் செய்வேன் என்றும் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். Jaya Plus செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் செந்திலுடன் செய்தியாளர் முத்துக்குமார்.